தொட்டாலே சாபம் கொடுக்கும் ஐந்து கடவுள் சிலைகள். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல திருச்சி கருங்காலி அம்மன். இந்த அம்மன் சிலையை சுற்றி ஏகப்பட்ட கம்பிகளை வச்சுருப்பாங்க. காரணம், உள்ளே இருக்கிற சிலை யாருமே தொடக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த காலத்தில் ஒருத்தர் இந்த சிலையை தொட்டதாகவும் அவர் மூணே நாளில் இறந்து போனதாகவும் அவங்க குடும்பம் மிகப்பெரிய கஷ்டத்தில் போய் மாட்டிக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த சிலை யாருமே தொடக்கூடாதுன்னு கம்பி வெளியெல்லாம் போட்டு அமைச்சு வச்சிருக்காங்க. ரெண்டாவது கரூர் மகிஷாசுரம் மத்தினி சிலை. இந்த சிலையை தொடுறதுனால எந்த பாதிப்புமே கிடையாது. அந்த சிலையோட கையில் ஒரு வாளை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த வாளை தொட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு சாபம் ஏற்படும். அதனால் நம்ம கூடி சீக்கிரம் இறந்து போயிடும்னு அங்கே இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. தெரியாமல் அந்த வாளை தொட்டவங்க பல பேர்த்துக்கு உடல்நிலை பாதிப்பு வந்திருக்கான். மூணாவது நாகையில் இருக்க நாகலிங்க சிலை. இந்த சிலை தொட்ட எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நாகதோஷம் பிடிச்சிருக்கு. அதுக்காக அவங்க இந்த கோயிலுக்கு பல முறை வந்து அந்த நாகதோஷத்தை போக்கிட்டு தான் போயிருக்காங்க. அதனால இந்த கோயிலுக்கு வெளியே இந்த நாகலிங்க சிலையை தொடாதீங்க அப்படின்னு தான் எழுதியே போட்டிருப்பாங்க. நாலாவது காஞ்சி உக்கர நரசிம்மர். இந்த சிலையை தொடுறவங்களுக்கு மனதளவில் கஷ்டமோ டிப்ரெஷனோ இல்லை அவங்களுக்கு வரலாமா. அதனால இங்கே இருக்கிற உக்கர நரசிம்மரை யாருமே தொடறது கிடையாது, வணங்கிட்டு மட்டும் போயிடுறாங்க. அஞ்சாவது காஷ்மீர் சக்தி பீடம். இந்த சிலையை தொடுற எல்லாத்துக்குமே பாவம் பிடிக்குதாமா. அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு மகாராணி கூட இந்த சிலையை தொட்டிருக்காங்க. அவங்க பாவம் பிடிச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ரொம்பவே கொடுமையான முறையில் தான் அவங்க இறந்தும் போயிருக்காங்க. அதனால் அந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களுமே இந்த சிலையை தொட்டால் சாபம் பிடிக்கணும்னு நம்பிட்டு இருக்காங்க.